Hi friends, welcome to S B Lifestyle. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ட்ராவல் விலாக் தாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விலாகு. ஏன்னு கேட்டால் இது வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விலாகாக இது அப்லோட் பண்ணுறேங்க. என்ன அம்மா வீட்டுக்கு போகிறதுன்னு பெருசான்னு கேட்காதீங்க. ஏன்னா நான் இயர்லி ஒன்ஸ் தாங்க வருவேன். ஆஃப் இயர்லி லீவு, குவார்டர்லி லீவுக்கெலாம் வரலான்னு சொல்லலாம். பட் என்னோடய பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறது ஒத்துக்க மாட்டேங்குது. அதனாலேயே பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அம்மா வீட்டுக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால எனக்கு இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா திருவிழா கோயில்பட்டியில் திருவிழாலாம் முடிச்சுட்டு ட்ரெயினில் ஏறினோங்க. ட்ரெயினில் ஏறி அப்புறமேட்டு திருச்சி ஜங்ஷன் வந்தாச்சு. ஆமாங்க, எங்கள் அம்மா ஊர் திருச்சி. நீங்கள் உங்களோட அம்மா ஊர் எந்த ஊர், இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, அப்புறமேட்டு ஜங்ஷன் வந்து நேராக வீட்டுக்கு போக ஆரம்பித்தாச்சு. அது என்னவோ திருச்சிக்குள்ளேன்னு வந்தாவே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குங்க. ஏன்னா நம்ம பிறந்து வளர்ந்த ஊருங்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரின்னு வீட்டுக்கு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேருந்து கோயில் கிளம்பிட்டோங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி வழி சொந்தக்காரவங்களோட கோயில். ஸோ அதனால் அங்கேருந்து நாங்கள் கோயில் போயிட்டோம். இந்த கோயிலில் பத்து நாள் திருவிழா நடக்கும். இது வந்து ஆறாம் நாள் திருவிழா. ஆறாம் நாள் திருவிழாவில் பார்த்திங்கன்னா என்னென்னா இந்த அர்த்தநாதீஸ்வரர் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த அலங்காரம் வந்து மதுரையிலேருந்து ஒரு வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. அவங்க பத்து நாள் கோயிலில் தங்கி அந்த விழாவெல்லாம் நல்லா திருவிழாவை நல்லா சிறப்பித்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் அவங்க வந்திருந்தாங்க. அங்கே சாமி பார்த்துட்டு கோயிலெலாம் கும்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு கும்மியாட்டம் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கும்மியாட்டம்லாம். அதையும் பார்த்துட்டு நல்லா இருந்தது. உள்ளே வந்து சின்ன வட்டத்தில் வந்து குட்டீஸுங்களாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. பின்னாடி பெரிய வெளியில் இருக்க வட்டம் பார்த்திங்கன்னா பெரிய ஆளுங்கெல்லாம் முளைப்பாரி போட்டு கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. இது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எப்படி இருந்தாலும் வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வந்துடுவேங்க. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கோயிலுக்குலாம் போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி சொந்தக்காரங்களாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நான் எல்லாருக்காகவுமே ப்ரே பண்ணிக்கிட்டேன், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். Okay, bye.